நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வேடசந்தூர் நகரில் அனுமதியின்றி அபிராமி பத்மகிரி சுவாமி சிலைகளுக்கு பூஜை செய்து ஊர்வலமாக எடுத்து செல்ல முயன்ற இந்து முன்னணியினர் கைது. திண்டுக்கல்லில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இந்து முன்னணி சார்பில் அபிராமி பத்மகிரி சுவாமி வரலாற்று மாநாடு நடைபெற உள்ளது. இதன் அடிப்படையில் வேடசந்தூர் இந்து முன்னணி சார்பில் கும்பகோணத்தில் இருந்து வரவழைக்கப்பட்ட அபிராமி பத்மகிரி சுவாமி சிலைகளுக்கு குங்கும காளியம்மன் கோவிலில் வைத்து பூஜை செய்து வந்தனர். மேலும் ஊர்வலமாக எடுத்து செல்ல போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் கோவிலில் பூஜை செய்து கொண்டிருந்த பெண் பக்தர்களை போலீசார் கைது செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த இந்து முன்னணியினர் ஆத்துமேடு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்ட இந்து முன்னணியை சேர்ந்த இருபது பேரை ஏடிஎஸ்பி மகேஷ் தலைமையிலான போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று வாகனத்தில் ஏற்றி தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். மேலும் அந்த பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.